வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா ஸ்ரீல். முதலில் தலைப்பு செய்திகள். நாட்டில் நிலவும் தேங்காய் தட்டுப்பாடு, முன்னெடுக்கப்படவுள்ள நடவடிக்கை, நீர்ப்பாவனை தொடர்பில் பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவுறுத்தல், வாகன இறக்குமதியில் முறைகேடு அம்பலமாகும் உண்மைகள், பிரித்தானியாவில் சீரற்ற காலநிலை மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இனி விரிவான செய்திகள். நாடளாவிய ரீதியில் இருபத்தி ஐந்து லட்சம் தென்னங்கன்றுகளை பயிரிடும் திட்டத்தை தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை அறிமுகப்படுத்தியுள்ளது. தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை கருத்தில் கொண்டு இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் ஆரம்ப நிகழ்ச்சி கடந்த பதினேழாம் தேதி கம்பகா மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டது. அதன்படி வடக்கு தென்னை முக்கோண வலயத்தில் சுமார் ஒரு மில்லியன் தென்னை கன்றுகளை நடுவதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. மேலும் தேங்காய் தட்டுப்பாடு அதிகரித்து வரும் நிலையில் தெங்கு பயிர் செய்கையை வலுவூட்டும் நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை காரணமாக நீரை சிக்கனமாக பயன்படுத்துமாறு தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை பொதுமக்களுக்கு அறிவித்துள்ளது. கடந்த சில நாட்களாக நிலவும் வெப்பமான வானிலையினால் நீரின் பயன்பாடு தற்போது அதிகரித்துள்ளது. எனவே அன்றாட பயன்பாட்டிற்கு போதுமான நீரை சேமித்து சிக்கனமாக பயன்படுத்துமாறு மக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை வெப்பநிலையானது எதிர்வரும் நாட்களில் சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் வீட்டில் தங்கியிருக்கும் முதியவர்கள் மற்றும் நோயாளிகள் தொடர்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும் என்று உடலுக்கு தேவையான அளவு நீரை பருக வேண்டும் எனவும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை தவறான உற்பத்தி திகதிகளில் பயன்படுத்தி நாட்டிற்கு இறக்குமதி செய்ய மூன்று ஜப்பானிய வாகன தர சான்றிதழ் வழங்கும் நிறுவனங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் அழுத்தம் கொடுத்து வருவதாக தெரிய வந்துள்ளது. வாகன இறக்குமதி தொடர்பாக அரசாங்கம் வெளியிட்டுள்ள விதிமுறைகளின் கீழ் ஜனவரி பதினைஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு தயாரிக்கப்பட்ட வாகனங்களை மட்டுமே நாட்டிற்கு இறக்குமதி செய்ய முடியும். வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கும் போது மூன்று ஆண்டுகளுக்குள் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளை அரசாங்கம் விதித்துள்ளதாம். இருப்பினும் ஜப்பானில் தயாரிக்கப்படும் வாகனங்களில் உற்பத்தி மாதம் குறிப்பிடப்படாததால் ஜனவரி பதினஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு பிறகு உற்பத்தி மாதமாக கருதப்பட்டு வாகனங்களை இறக்குமதி செய்ய வேண்டும் என்ற விதிமுறைகளையும் அரசாங்கம் விதித்துள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் ஒரு குறிப்பிட்ட நிறுவனம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் தயாரிக்கப்பட்ட வாகனங்களை இறக்குமதி செய்ய தயாராகி வருவதாக அந்நாட்டின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு ஜெனரலுக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இதன்படி இந்த வாரம் ஜப்பானில் இருந்து போலியான திகதிகளை பயன்படுத்தி சுமார் நூற்றி ஐம்பது வாகனங்கள் இலங்கைக்கு இறக்குமதி செய்ய திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஜப்பானில் உள்ள இலங்கை ஆட்டோமொபைல் சங்கம் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி கட்டுப்பாடு ஜெனரலுக்கு அனுப்பிய கடிதத்தில் இந்த முறையில் செல்வாக்கு செலுத்துவது சட்டவிரோதமானது மற்றும் அரசாங்க விதிமுறைகளை மீறுவதாகும் என்றும் கூறியுள்ளது. அத்தோடு போலி ஆவணங்களை பயன்படுத்தி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்கள் உள்ளூர் சந்தையில் நுழைய அனுமதிக்கப்படக்கூடாது என்றும் அவற்றை மீண்டும் ஏற்றுமதி செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வாகன இறக்குமதியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். மூன்றாம் உலக போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் எச்சரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க ஜனாதிபதியான ட்ரம்ப் மூன்றாம் உலகப் போர் துவங்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்று கூறியுள்ள அதே நேரத்தில் தன்னால் தனது ஆட்சியால் அது நிகழ்வதை தடுக்க முடியும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அனைவரும் உயிரிழப்பதை காண தனக்கு விருப்பமில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு போர்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்காகவும் அமைதியை நிலைநிறுத்துவதற்காகவும் தான் உலகம் முழுவதும் வேகமாக சுற்றி வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி நாட்டை விட்டு வெளியேற வேண்டிய சூழல் ஏற்படும் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.